அதிமுக கூட்டணியில் தேமுதிக பற்பல பரபரப்புகளுக்கு இடையே வந்து சேர்ந்த பிறகும் இன்னும் சில விஷயங்களில் பிரச்சனை இருக்கத்தான் செய்கின்றன. இன்று காலை தமிழக முதல்வர் edappadi palanisamy திடீரென சில அமைச்சர்களோடு கிளம்பி vijayakanth வீட்டுக்கு போயிருக்கிறார். எடப்பாடியோடு அமைச்சர் கடம்பூர் ராஜு மற்றும் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், செல்லூர் ராஜு, விஜயபாஸ்கர், டெல்லி பிரதிநிதி தளவாய் சுந்தரம் ஆகியோரும் சென்றிருந்தனர். vijayakanth வீட்டுக்கு எடப்பாடி செல்வதற்கு காரணமே தமிழக பாஜக பொறுப்பாளர் பியூஷ் கோயல் எடப்பாடியிடம் பேசியதுதான். இன்று காலை பியூஷ் கோயல் எடப்பாடியிடம் பேசியிருக்கிறார். தான் தமிழகம் வருவதை எடப்பாடியிடம் சொன்னவர் அன்னைக்கு அதிமுக ஹெட் ஆபீஸ்ல நடந்த தொகுதி பகிர்வு சம்பந்தமான ஆலோசனை கூட்டத்துல தங்களுக்கு எந்த திருப்தியும் இல்லைன்னு சுதீஷ் போன் பண்ணி சொல்றாரு. இப்போ ஒதுக்கி இருக்கிற தொகுதியில நின்னா ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியாதுங்கிறாரு. இது கூட்டணிக்கு தானே ப்ராப்ளம் ஆகும். நீங்க ஒரு தடவை vijayakanth கிட்ட பேசுறீங்க, நாளை நாம லிஸ்ட ஃபைனல் பண்ணணும் இல்லையா என சொல்லி இருக்கிறார் பியூஷ் கோயல். அதன் பிறகுதான் சில அமைச்சர்களோடு உடனே சாலை கிராமம் புறப்பட்டு சென்றார் எடப்பாடி. சில நிமிடங்கள் விஜயகாந்திடம் உடல் நலம் விசாரிப்பதில் சென்றன. பின் எடப்பாடி, பிரேமலதா, சுதீஷ் ஆகிய மூவரும் சுமார் பதினைந்து நிமிடங்கள் பேசியிருக்கிறார்கள். எடுத்த எடுப்பிலேயே எடப்பாடி பிரேமலதாவிடம், நாம இப்ப கூட்டணி ஆகிட்டோம், அதிமுக தலைமையில தான் கூட்டணின்னு உங்களுக்கும் தெரியும், அதனால எந்த மனக்குறையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, இல்லைன்னா பன்னீர் அண்ணன் கிட்ட சொல்லுங்க, நாம பேசி தீர்த்துக்கலாம். நீங்க எதுக்கெடுத்தாலும் டெல்லிக்கு சொல்லிடுறீங்க, அவங்களுக்கு தமிழ்நாட்டுல கூட்டணி பிரச்சனை இன்னும் முடியலைங்கிற ஃபீலிங் இருக்கு, அதை நாம வரவிடக்கூடாது என சொல்லியிருக்கிறார். அப்போது பிரேமலதா எடப்பாடியிடம், அண்ணன் உண்மையிலேயே நாங்க இந்த அணியில இருக்கிறது உங்களுக்குன்னு சொல்லல, உங்க கட்சியில இருக்கிற சிலருக்கு பிடிக்கலையோன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்களை கடைசி வரைக்கும் இழுத்து விட்டு தனியா நிக்க விட்டுடலாம்னு சில பேர் நினைச்சாங்க. ஆனா நாம இப்போ கூட்டணிக்கு வந்துட்டோம். நாங்க கேட்ட தொகுதி எண்ணிக்கையில பாதிக்கு பாதி தான் கிடைச்சிருக்கு. ஆனா அதுலயும் கேட்ட தொகுதிகள் கிடைக்கலன்னா நாங்க எப்படி சமாளிக்கிறது? எந்த தொகுதியை கேட்டாலும் பாமக கேட்டிருக்காங்கிற பதிலையே சொல்றாங்க. நீங்க எந்த தொகுதியை கொடுக்கறீங்களோ எங்களுக்கு கள்ளக்குறிச்சி கட்டாயமா வேணும். ஏன்னா தமிழ்நாட்டிலேயே எங்களுக்கு அதிக வாக்குகள் இருக்கக்கூடிய தொகுதி கள்ளக்குறிச்சி தான். அதை எங்களுக்கு நீங்க கொடுத்தே ஆகணும் என்று பொறிந்து தள்ளிவிட்டாராம் பிரேமலதா. அதை சற்றும் எதிர்பார்க்காத edappadi palanisamy கள்ளக்குறிச்சி அதிமுகவுக்கு தான் வேணும்னு அமைச்சர் சண்முகம் கேட்கிறாரு. அதுல வன்னியர் வாக்கு அதிகமா இருக்குன்னு பாமகவும் கேட்கிறாங்க என்று சொல்ல உடனடியாக பிரேமலதா, சப்போஸ் கள்ளக்குறிச்சி தர முடியலன்னா இப்ப கூட நாங்க போய் தனியா நிக்கிறத தவிர எங்களுக்கு வேற வழியே இல்லை என்று பிரேமலதா சொல்ல அங்கிருந்தபடியே சிலரிடம் போனில் பேசியிருக்கிறார் எடப்பாடி. கடைசியாக கள்ளக்குறிச்சி உங்களுக்கு தான் என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென வீட்டை விட்டு புறப்பட்டு விட்டாராம் எடப்பாடி. முதல்வர் வருவார் என வெளியே பத்திரிகையாளர்கள் காத்திருந்தனர். ஒரு டேபிள் அரேஞ்ச் செய்து மைக்குகளை எல்லாம் தயாராக வைத்திருந்து காத்திருந்தனர். ஆனால் வெளியே வந்த எடப்பாடி யாரையும் சந்திக்காமல் வேகமாக காரில் ஏறி புறப்பட்டு விட்டார். vijayakanth வீட்டுக்கு சென்று வந்ததையும் நான்கு தொகுதிகளை பேசி முடித்து விட்டதையும் பியூஷ் கோயலுக்கு தெரிவுபடுத்தி இருக்கிறார் எடப்பாடி. அதன் பின்னர் தான் இன்று மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த பியூஷ் கோயல் தொகுதி பட்டியல் நாளை அறிவிக்கப்படும் என்று தெரிவித்தார்.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.